இனிமே கண்ணை முடித்து கடலை எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு பாரத திருநாட்டினுடைய பாதமாக விளங்குகின்ற கன்னியாகுமரி தவபூமியிலே சுவாமி விவேகானந்தருடைய இந்த தவபூமியிலே தாழக்கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்கின்ற முழக்கத்தை வைத்து தர்மத்தை காத்த அவதார புருஷர் ஐயா வைகுண்டர் அவர்களுடைய இந்த தவபூமியிலே நாராயண சுவாமி அவர்களுடைய இந்த தவபூமியிலே இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய வளர்ச்சி மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் தன்னை அர்ப்பணித்து தன் வாழ்வையே வேள்வி ஆகி ஆகியிருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவருடைய இந்த வருகை கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் மாவட்ட மக்களுடைய சார்பிலே வணக்கத்திற்குரிய பிரதமர் மோடி அவர்களை இருகரம் கூப்பி வாழ்த்தி வணங்கி வரவேற்கின்றோம் தமிழகத்திலே ஒரு மாற்றம் வராதா எழுச்சி வராதா என்கின்ற நிலையை மாற்றுவதற்காக தமிழக பாரதி ஜனதா தலைமை பொறுப்பை ஏற்று இன்று ஒரு புரட்சி நாயகனாக தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற தமிழக பாரதி ஜனதா கட்சியினுடைய எழுச்சி மிகு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களை இருகரங்கூப்பி வரவேற்கின்றோம் சட்டமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு தலைவராக விளங்குகின்ற மரியாதைக்குரிய அண்ணன் நைனா நாகேந்திரன் அவர்களை வணங்குகின்றோம் நம்முடைய தமிழகத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கப்படாமல் இருந்தாலும் கூட என் தமிழ்நாடு என் தமிழ் மக்கள் இந்த மக்களுடைய பிரதிநிதி கட்டாயமாக என்னுடைய அமைச்சரவையில் இருந்தாக வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பிரதமர் அவர்களால் தன்னுடைய அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டு திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மத்திய இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களை வரவேற்கின்றோம் தேர்தல் பொறுப்பாளர்களாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்தியில் இருந்து அமைக்கப்பட்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அரவிந்த மேனஞ்சி அவர்களையும் இணை பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டிஜி அவர்களையும் அன்போடு நாம் வரவேற்கின்றோம் தமிழகத்திற்கு மேலும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே தமிழக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையிலே அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்ற மரியாதைக்குரிய கோவை சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை வரவேற்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மீண்டும் வந்தாக வேண்டும் மூன்றாவது முறையும் இந்த நாட்டினுடைய பெருமையை சேர்க்கக்கூடிய வகையிலே நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி வர வேண்டும் என்று சொல்லி முழுமையாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆறு தந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஜான் பாண்டின் அவர்களையும் மரியாதைக்குரிய சரத்பார் அவர்கள் மரியாதைக்குரிய ராதிகா சரத்பார் அவர்கள் நீண்ட அரசியல் பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய இருவரும் பாரதிய ஜனதா கட்சியிலேயே தன்னை இணைத்துக் கொண்டு மூன்றாவது முறையும் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகை ஆளுகின்ற வல்லமையோடு வர வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்திருக்கக்கூடிய அவர்கள் இருவரையும் அன்போடு நாம் வரவேற்கின்றோம் மரியாதைக்குரிய டாக்டர் சசிகலா புஷ்பா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்துடைய துணைத் தலைவர் அவர்களையும் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய பொதுச் செயலாளர் அருமை சௌதர் கருப்பு முருகானந்தம் அவர்களையும் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் மாநில பொதுச் செயலர் பாலகணபதி அவர்களையும் மற்றவர்களை மேடையில் இருக்கின்ற அனைத்து அனைவரையும் குறிப்பாக குறிப்பாக நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் எம் ஆர் காந்தி எம்எல்ஏ அவர்களையும் மனதார வாழ்த்தி வரவேற்பதோடு அள்ளி கொடுத்த கைகள் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கைகள் என்னென்று உய்வு உண்டாம் உய்வு இல்லை செயின்றி கொன்றமாக இருக்கு இந்தியாவினுடைய எந்த பகுதி மக்கள் எப்படி இருக்கின்றார்களோ தெரியாது தமிழகத்தினுடைய எந்த பகுதி மக்கள் எப்படி இருக்கின்றார்களோ தெரியாது ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாயிலே அள்ளி வழங்கிய வள்ளல் பெருந்தகை நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் அவருடைய வருகை இந்த மாவட்டத்தினுடைய எதிர்கால வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் மிகப்பெரிய ஒரு அளவிலே உறுதியாக கை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கிருக்கக்கூடிய ஜாதிகள் மறைந்து போய் மதங்கள் மறைந்து போய் பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வந்தாக வேண்டும் என்கின்ற ஒற்றை நிலையில் நின்று கொண்டிருக்கின்ற கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் அத்தனை பேருடைய சார்பிலும் மீண்டும் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவேற்று அமைகின்றேன் நன்றி வணக்கம்